வணக்கம், நான் மோகனபிரியா, தேர்ட் பி சி ஏ. சூரிய மின்சக்தி கணக்கெடுப்புக்கு மீட்டர் கட்டணம் எவ்வளவு? வீடு, கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட கட்டிடங்களில் மேற்கூரையில் சூரிய சக்தி மின் நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது. அவற்றில் உற்பத்தியாகும் மின்சாரத்தில் கட்டட உரிமையாளர் பயன்படுத்தியது போக மீதமுள்ள உபரி மின்சாரத்தை மின்வாரியத்திற்கு விற்பனை செய்யலாம். ஒவ்வொரு கட்டிடத்திலும் சூரியசக்தி மின்சாரம் உற்பத்தியானது எவ்வளவு, மின்வாரியத்திற்கு வழங்கியது எவ்வளவு, மின்வாரியம் மின்சாரத்தை பயன்படுத்தியது எவ்வளவு உள்ளிட்ட விவரங்களை துல்லியமாக கணக்கிட பை டைரக்ஷனல் மீட்டரை மின்வாரியம் பொருத்துகிறது. மத்திய அரசின் திட்டத்தில் பலரும் சூரியசக்தி மின் நிலையம் அமைத்து வருகின்றனர். எனவே தமிழகம் முழுவதும் ஒரு முனை, மும்முனை இணைப்பு களுக்கான பை டைரக்ஷனல் மீட்டருக்கு ஒரே மாதிரியாக கட்டணம் நிர்ணயித்து மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி ஒரு முனை இணைப்பிற்கான பை டைரக்ஷனல் மீட்டர் கட்டணம் மின் இணைப்பு, ஜி. எஸ். டி. ஆகியவற்றை உள்ளடக்கி ரூபாய் இரண்டாயிரத்து எழுபத்து ஆறு அறுபத்து நான்கு, மும்முனை இணைப்பிற்கு ரூபாய் ஐயாயிரத்து பதினொன்று நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. இதேபோன்று தாழ்வழுத்த பிரிவில் இடம் பெறும் தொழில் நிறுவனங்களுக்கான மீட்டர் கட்டணம் ரூபாய் பத்தாயிரத்து எழுநூற்று இருபதாக நிர்ணயித்து மின்வாரியம் உத்தரவிட்டுள்ளது. நன்றி.